ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 55. அதத்தான் ஸ்லக்ஷணயா வாச்சா பிரத்யாஹூய மகாபுத உவாச்ச வித்வாம்ஸ்தன்னிஷ்டாம் கிருபயா பிரஹசன் இவ. Word by word meaning. அத பிறகு, தான் பள்ளித்தோழர்களுக்கு, ஸ்லஷ்ணயா மிகவும் இனிய, வாச்சா வார்த்தைகளால், பிரத்யாகிய கூறினார், மகாபுத கல்வி கேள்விகளிலும் ஆன்மீக உணர்விலும் மிகவும் முன்னேறிய பிரகலாதர். மகா என்றால் சிறந்த என்றும் புத என்றால் கல்விமான் என்றும் பொருள்படும். உவாச்ச கூறினார், வித்வான் மிகவும் கற்றறிந்தவர், தத் நிஷ்டாம் இறையுணர்வு மார்க்கத்தை, கிருப்பையா மிகவும் கருணை கொண்டு, பிரகசன் சிரித்துக்கொண்டு, இவ போல. டிரான்ஸ்லேஷன். அப்போது மகா புத்திமானும் பண்டிதருமாகிய பிரகலாத மகாராஜா தமது வகுப்பறை தோழர்களை பார்த்து சிரித்துக்கொண்டு இனிய மொழியில் பௌதீக வாழ்வு முறையின் பயனற்ற தன்மையை பற்றி அவர்களுக்கு போதிக்கத் துவங்கினார். அவர்களிடம் மிகவும் இரக்கம் கொண்ட அவர் பின்வருமாறு அவர்களுக்கு உபதேசித்தார். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரகலாத மகாராஜா சிரித்தது மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். மற்ற மாணவர்கள் அறம், பொருள், இன்பம் ஆகியவற்றின் ஆழமாக பௌதீக வாழ்வை அனுபவிப்பதில் மிகவும் முன்னேறியவர்களாக இருந்தார்கள். ஆனால் அது உண்மையான ஆனந்தம் அல்ல. கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைவதுதான் உண்மையான ஆனந்தம் என்பதை அறிந்திருந்த பிரகலாத மகாராஜா அவர்களை பார்த்து சிரித்தார். எப்படி கிருஷ்ண உணர்வினராகி உண்மையான ஆனந்தத்தை பெறுவது என்பதை முழு உலகிற்கும் போதிப்பதுதான் பிரகலாத மகாராஜனின் அடிச்சுவடுகளை பின்பற்றுபவர்களின் கடமையாகும்.
பௌதீகவாதிகள் தங்களுடைய பொருளாதார நிலையை வளப்படுத்திக் கொண்டு புலன் இன்பத்தின் மூலமாக பௌதீக உலகை அனுபவிப்பதற்காக பெயரளவே ஆன அறத்தை மேற்கொள்கின்றனர். ஆனால் பிரகலாத மகாராஜனை போன்ற பக்தர்கள் ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு மாறும் ஆத்மாவை பற்றிய அறிவில்லாமல் நிலையற்ற வாழ்வில், பௌதீகமான வாழ்வில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளவர்களின் முட்டாள்தனத்தையும் அறியாமையையும் பார்த்து நகைக்கின்றனர். பௌதீகவாதிகள் தற்காலிக நன்மைகளை அடைய மிகவும் பாடுபடுகின்றனர். ஆனால் ஆத்ம ஞானத்தில் முன்னேறியுள்ள பிரகலாத மகாராஜனை போன்றவர்கள் பௌதீக வாழ்வு முறையில் சிறிதும் ஆர்வம் கொள்வதில்லை. அதற்கு பதிலாக அறிவும் ஆனந்தமும் நிரம்பிய ஒரு நித்திய வாழ்வுக்கு ஏற்றம் பெறுவதையே அவர்கள் விரும்புகிறார்கள். எனவே இழிவடைந்த ஆத்மாக்களிடம் பகவான் கிருஷ்ணர் எப்போதும் இரக்கம் கொண்டிருப்பது போலவே அவரது சேவகர்களான பக்தர்களும் உலக மக்களுக்கு கிருஷ்ண உணர்வை போதிப்பதில் ஆர்வம் கொண்டுள்ளனர். பௌதீக வாழ்விலுள்ள தவறை புரிந்து கொண்டுள்ள பக்தர்கள் அதை அற்பமானதாக எண்ணி அதை பார்த்து நகைக்கின்றனர். இத்தகைய பக்தர்கள் உலக மக்களிடம் கொண்டுள்ள இரக்கத்தினால் பகவத்கீதையிலுள்ள பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வாக்கை உலகமெங்கும் பிரச்சாரம் செய்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 55 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.